தமிழ் சினிமாவில் புதுமுக இயக்குநர்களுக்கு அதிகமாக வாய்ப்பளித்தவர்கள் கேப்டன் vijayakanth மற்றும் தல ajith. இருவருமே சினிமாவில் உச்சத்தில் வந்த காலகட்டத்தில் தங்களிடம் கதை சொல்ல வரும் புதுமுக இயக்குநர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களிடம் கதை கேட்பார்கள். அப்படி அவர்கள் கூறும் கதை பிடித்திருந்தால் உடனே படத்தில் நடிப்பதற்கு ஒப்புக்கொள்வது அவர்களது குணம். அந்த வகையில் ஒரு இயக்குனர் கேப்டன் vijayakanth மற்றும் ajith ஆகிய இருவரையுமே இயக்கி இன்று இந்திய சினிமாவின் புகழ்பெற்ற இயக்குநராக திகழ்கிறார். அவர்தான் ஏ.ஆர் முருகதாஸ். இயக்குனர் எஸ்.ஜே. சூர்யாவிடம் குஷி படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த ஏ.ஆர் முருகதாஸ் அதன் பின்னர் அஜித்துக்காக ஒரு கதையை தயார் செய்திருக்கின்றார். இயக்குனர் ஏ.ஆர் முருகதாஸின் தோற்றத்தை கண்ட பலரும் இவர் எப்படி சினிமா இயக்குவார் என்று அவரை கிண்டல் செய்துள்ளார்கள். எனினும் தன்னுடைய தோற்றத்தை கண்டு கலங்காமல் தன் திறமையின் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கைக்கு ajith மூலமாக வழி பிறந்தது. தீனா படத்தின் கதையை உருவாக்கி வைத்திருந்தவர் பல ஹீரோக்களிடம் சொல்லி யாரும் நடிக்க முன்வரவில்லை. இந்த நிலையில் ஒரு முறை எஸ்.ஜே. சூர்யாவிடம் உதவியாளராக இருந்த ஒருவர் முருகதாஸை சந்தித்து ajith உங்களை சந்திக்க விரும்புகிறார் என்று கூறவே அப்போது நேரில் இருவரும் சந்தித்துள்ளார்கள். கதை வைத்துள்ளீர்களாமே, அந்த கதையை கூறுங்கள் என்று ajith கேட்க தனது கனவு இன்னும் சற்று நேரத்தில் நனவாக போகிறது என்று தெரியாமல் உடனே தீனா படக்கதையை கூறியிருக்கிறார் ஏ.ஆர் முருகதாஸ். அஜித்திற்கு இந்த கதை பிடித்து போக உடனே நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டாராம். மேலும் தன் பாக்கெட்டில் இருந்து உடனடியாக 1000 ரூபாவை எடுத்து ஏ.ஆர் முருகதாஸிற்கு அட்வான்ஸ் கொடுத்துள்ளார். தனது இயக்குனர் கனவு நனவாக போகிறது என எண்ணி முருகதாஸ் தீனா படத்தினை எடுத்தார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட். மேலும் அஜித்திற்கு இந்த படம் மூலம்தான் தலை என்ற பட்டம் கிடைத்தது. அஜித்தை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றியதில் தீனா படத்திற்கு பெரிய பங்கு இருக்கிறது. தொடர்ந்து அடுத்த படமே கேப்டன் vijayakanthஐ வைத்து ரமணா படத்தை இயக்க அந்த படமும் வெற்றி பெற்றது. இப்படி ஏ.ஆர் முருகதாஸின் வெற்றிக்கு பின்னால் கேப்டன் vijayakanth மற்றும் ajith ஆகிய இருவரும் முக்கிய பங்கு வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ajith முதன் முதலாக கொடுத்த 1000 ரூபாவை இன்னும் பத்திரமாக வைத்திருக்கின்றாராம் ஏ.ஆர் முருகதாஸ்.